அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்து கடனால வந்து திசை மாறிய வாழ்க்கை. அந்த jathagam தான். எதனால கடன் ஆனிச்சு, ஜாதக அமைப்பு வந்துட்டு இருக்கு. லக்னம் தனுசு லக்னம், ரெண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல செவ்வாய், நீச்ச செவ்வாய், உடன் ராகு. செவ்வாய் ஏழு டிகிரி, ராகு அஞ்சு டிகிரி. ஒன்பதாம் இடத்துல சூரியன், பத்தாம் இடத்துல புதன் உச்சம், சுக்கிரன் நீச்சம், குரு சனி, பதினோராம் இடத்துல சந்திரன். இந்த ஜாதக அமைப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல பிறந்த நபர் நிறைய நபர்களுக்கு சனியும் குருவும் ஒரே டிகிரியில சேர்ந்திருப்பாங்க. அந்த அமைப்பில் உள்ள jathagam தான். சனி பதினஞ்சு டிகிரி, குரு வந்து பதினெட்டு டிகிரி. புதனும் உச்சமாகி குரு சுக்கிர தொடர்புல இருக்கிறதுனால புதன் சனி கலப்பு துறைகளில் தான் இருப்பாருங்கிறத நல்லா கெஸ் பண்ண முடிஞ்சது. கன்னி வீடு சுபத்துவம், புதனுடைய சாஃப்ட்வேர் துறை, அதுலேயே சனியோட மிக்சட் துறைகள் வந்து வர்றது நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஈஸின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் தான் அவர் படிச்சிருக்காரு புதன் சனி. அதே நேரத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஆட்டோமொபைல்னு சொல்லக்கூடிய மெக்கானிக்கல் துறையில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. நல்லா தான் இருப்பார். சனியின் துறைகளும் வந்து பெருசாக கை கொடுக்கும், நல்ல நிலைமையில கை கொடுக்கும். தசாபுத்தி அடிப்படைகள் தான் மெயின். பார்த்தீங்கன்னா சனி திசை தான் நடந்துகிட்டு இருக்குது. சனி திசை உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பத்தாம் இடத்துல கேந்திரத்தில் குரு சுக்கிர தொடர்பு பெற்று வீடு கொடுத்தோம் உச்சனாகி சனி திசை நல்லா இருக்கும். சனி திசை நல்லா தான் இருக்கும். என்ன இருந்தாலும் புத்திகளையும் நம்ம பார்க்கணும். இவங்களுக்கு எப்பமெல்லாம் செவ்வாய் புத்தி ராகு புத்தி வருதோ அப்பமெல்லாம் இவர் பாதிக்கப்படுவார். என்ன காரணம்? எட்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சம், ராகு ரெண்டு பேரும் ரெண்டு டிகிரி இணைஞ்சிருக்காங்க. ரெண்டு பேரும் இங்க செவ்வாயால ராகுவும் ராகுவால செவ்வாயும் கடுமையான பாவத்துவம். எட்டாம் வீடு, எட்டாம் வீடு வந்து என்னது? விபத்து, கடன், அசிங்கம், அவமானம், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த வீடு. இப்பந்தான் வந்து அவருக்கு செவ்வாய் புத்தி முடிஞ்சு, சனி திசையில செவ்வாய் புத்தி முடிஞ்சு ராகு புத்தி முடிஞ்சு ஒரு மாசம்தான் ஆகுது. அதை வச்சு ஈஸியா என்னால் கெஸ் பண்ண முடிஞ்சது. இந்த நான் சொன்ன இந்த கடன் விஷயம், இந்த கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருப்பீங்க அப்படின்னா, ஆமாங்க கடனில் மாட்டிக்கிட்டேன். எட்டாம் இடம் எதிர்பாராத அதிர்ஷ்டம்னு சொல்றது சுபத்துவமா இருந்தா, எதிர்பாராத விபத்து, துரதிர்ஷ்டம், இதெல்லாம் வந்து மூன்றாம் நபர்களால் மாட்டிக்கிறது, இந்த மாதிரிலாம் எட்டாம் இடத்தோட பாவத்துவ ஆதிபத்தியம். அந்த ரீதியில ஒரு மூன்றாம் நபரால் தொழில் தொடங்கி பணத்தை வந்து நிறைய இழந்துட்டாங்க. கிரிப்டோ கரன்சிலையும் கொண்டு போய் ஏகப்பட்ட பணத்தை நான் லாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னாரு. இப்போ அவருக்கு முடிஞ்சு ஒரு ஒரு மாசம் ஆகுது. இப்போ குரு புத்தி நடந்துகிட்டு இருக்குது, அவரோட லக்னாதிபதி புத்தி நடந்துகிட்டு இருக்குது. என்ன இருந்தாலும் ஏற்பட்ட நஷ்டத்தை வந்து உடனே அப்படி மேஜிக் மாதிரி சரி பண்ண முடியாதுங்க. குரு புத்தியில படிப்படியா சரியாகி அதுக்கப்புறம் நடக்க போறிய புதன் தசையும் வந்து உங்களுக்கு யோக தசை தான், நல்லபடியாக தான் இருக்கும். குரு சுக்கிர தொடர்புல இருக்கிறதுனால புதன் திசையும் நல்லபடியாக தான் இருக்கும். அதனால கடனை படிப்படியா அடைச்சிருவீங்க. கிரிப்டோ கரன்சி புதன் திசையில வந்து சுக்கிர புத்தி பதினோராம் அதிபதியா இருக்கக்கூடிய அந்த சுக்கிர புத்தியில வந்து உங்களுக்கு அந்த பணம் வந்து திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அது வரைக்கும் அமைதியா இருங்க, மேற்கொண்டு பணத்தை போட வேண்டாம். கடனை மெல்ல மெல்ல அடி அடைங்க. புதன் திசைலாம் நீங்க வந்து நல்லா தான் இருக்கும். நீங்க ஏ எடுத்துக்கிட்ட இந்த சனியோட துறைகள்ல வந்து நல்லபடியா இருக்கக்கூடிய jathagam தான். ஏழாம் இடத்தை வந்து சனி பார்க்கறதும் எட்டாம் இடத்துல செவ்வாய் ராகு இருக்கிறது. தாமத திருமண அமைப்பு எத்தனை வயசுல முடிஞ்சதுன்னா முப்பத்தி ரெண்டு வயசுல தான் முடிஞ்சதுங்க. என்ன ஆனால் கூட எனக்கு வந்து திருமண வாழ்க்கை அந்த அளவுக்கு திருப்திகரமாக இல்லைன்னா இந்த ஏழு எட்டாம் இடங்கள் பாதிப்போட விளைவுகள் தான் இதெல்லாம். அதே நேரத்தில் இந்த jathagaத்தில் வந்து தசாபுத்திகள் நல்லா இருக்கிறதுனால புதன் திசை ஆரம்பிச்சதுலேருந்து நல்லா இருக்கக்கூடிய ஒரு நல்ல jathagam. எப்படி புத்திகள் தசாநாதன் நல்லபடியாக இருந்தால் கூட புத்திகள் எப்படிலாம் ஒரு மனுஷனை கவுக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த jathagam ஒரு உதாரண jathagam. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல jathagaத்தோட வந்து நான் மீட் பண்ணுறேங்க. ஓம் நமச்சிவாயா.